வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். கொட்டித் தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கான முக்கிய எச்சரிக்கை. வைத்தியர்களின் ஓய்வு வயது நீடிப்பு, வெளியான புதிய வர்த்தமானி அறிவிப்பு. வங்கிக் கணக்கு திறக்க காத்திருப்பவர்களுக்கு விசேட அறிவிப்பு. அனைத்து மருத்துவர்களின் கட்டாய ஓய்வு வயதெல்லையை அறுபத்தி மூன்றாக நிர்ணயம் செய்யும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. ஓய்வூதிய அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் டிசம்பர் பன்னிரெண்டாம் திகதி வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல் திருத்தப்பட்டு மேற்படி புதிய வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி மருத்துவ நிபுணர்கள், தர மருத்துவ மற்றும் பல் மருத்துவ அலுவலர்கள், மருத்துவ நிர்வாக தரத்திலுள்ள அனைத்து அலுவலர்களும், பல் மருத்துவ நிபுணர்களும் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மருத்துவ தொழிலாளர்களின் கட்டாய வயதெல்லையாக அறுபத்தி மூன்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் அரசு நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் அனுமதியுடன் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் அதன் ஏற்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் எதிர்வரும் காலங்களில் வர்த்தக வங்கி அல்லது நிதி நிறுவனங்களில் ஏதேனும் கணக்கு ஆரம்பிக்கும் போது ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்படும் தேசிய அடையாள அட்டை இலக்கம் கட்டாயமாக தேவையானது என இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தேசிய அடையாள அட்டை இலக்கம் வழங்காமல் ஏதேனும் கணக்கு தொடங்கப்பட்டிருந்தால் கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை எண்ணை இம்மாதம் முப்பத்தொராம் திகதிக்கு முன்னதாக அந்தந்த வங்கிகளில் வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. சில வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் தேசிய அடையாள அட்டை இலக்கத்துக்கு பதிலாக வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கம் மற்றும் சாரதி அனுமதி பத்திர இலக்கத்தை வழங்கி வங்கி கணக்குகளை ஆரம்பித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இலங்கையர் அல்லாத ஒருவர் செல்லுபடியாகும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கத்தை வழங்கி வர்த்தக வங்கி அல்லது நிதி நிறுவனத்தில் கணக்கை ஆரம்பிக்க முடியும். இது முக்கியமாக வர்த்தக வங்கி அல்லது நிதி நிறுவனம் சரிந்துவிட்டால் இழப்பீடு பெற தேசிய அடையாள அட்டை எண் அவசியமாக இருக்கும் என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களுடன் நுவரேலியா, கண்டி, அம்பாறை மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களுடன் அனுராதபுர மாவட்டத்திலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ, தென், ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் காலை நேரத்தில் பனிமூட்டமான நிலை காணப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களின் மூலம் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து பாதுகாக்க பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.